வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம வள்ளியை தான் காமிக்கிறாங்க. வள்ளியும் வேலுவும் வந்து அவங்க வீட்டுக்கு மறுவீடு வந்திருக்காங்க. சரியாக சாப்பிடலான்னு இருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து வேதநாயகி நம்ம வள்ளிக்கு வந்து ஃபோன் போட்டு, இங்கே பாரு அந்த ஜானகி உன் அப்பா இங்கேயே கூட்டிகிட்டு போறா, எங்கே போறான்னு எதுவுமே சொல்ல இல்லை அப்படின்னதும் என்னம்மா சொல்கிறா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வள்ளி வந்து வேலுக்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. சரிங்க வாங்க போய் நாம அப்பாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலுவும் வள்ளியும் சாப்பிடாமலே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்து நம்ம பேச்சியம்மாலாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டலில் தான் காமிக்கிறாங்க. அப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்து நம்ம வள்ளி ஓடி வந்து ஜானகியை போட்டு கண்ணா பின்னான திட்டு திட்டிட்டு இருக்காங்க. எல்லாம் உன்னால தான் நடந்துச்சு, நீ இப்போ இந்த வீட்டில் வீட்டுக்கு வந்தியோ அப்பல இருந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள், என் மூத்திலையும் முழிக்காத, தயவு பண்ணிங்கிறது கிளம்புமா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து திட்டி அங்கிருந்து அனுப்பி வச்சிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம வேதநாயகி வந்து ஃபோன் பேச போனதும் உடனே ரஞ்சித் வந்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க வேலுக்கிட்ட. டேய் கிளம்புடா அப்படின்னு சொல்லி வேலோட கையை வந்து மடக்கி பிடிச்சி, வள்ளி இப்போ என் கூட கிளம்பி வரப்போறியா இல்லையா அப்படின்னதும் சரி அவனை விடு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி என்ன பண்றாங்கன்னா வேலு கூட கிளம்பி நேரா ஜானகி வந்து பாக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இப்போ எதுக்காக இவகிட்ட கூட்டிட்டு வந்த, உன்னாலதாம்மா இவ்வளவு பிரச்சனை, இங்க பாரு இத்தனை நாளா நான் எக்கர் கட்டு போனா உனக்கு என்னன்னு இருந்த நீ பிறகு எதுக்குமா என்ன பார்க்க வந்த அப்படின்னது எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க அத்தையை பத்தி உங்களுக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு வேலு சொன்னதும் அப்படி என்ன தியாகம் பண்ணிட்டாங்க, எங்களை விட்டுட்டு போனவங்க தானே அப்படின்னதும் இங்க பாருங்க நீங்க நினைக்கிற மாதிரி உங்க அத்தை வேதநாயகி ஒன்றும் அவ்வளோ நல்லது கிடையாது அப்படின்னதும் அம்மா என்னம்மா சொல்ற, சரி சொல்லுமா, எதுக்கு அம்மா இத்தனை வருஷமா எங்களை பிரிச்சிருந்த சொல்லு அப்படின்னு வள்ளி கேட்டதும் எல்லாம் நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் வள்ளி அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்றா? ஆமா ஆமா இந்த வேதநாயகி உன் அப்பாவை பழி வாங்கிட்டு இருக்கா, சொல்ல போனா உன் தாத்தா பாட்டி கதை முடியறதுக்கு காரணமே அந்த வேதநாயகி தான், வேதநாயகி தான் உன் தாத்தா பாட்டி கதையை முடிச்சுட்டா அப்படின்னதும் என்னம்மா சொல்ற அப்படின்னு வள்ளி அதிர்ச்சி ஆறாங்க. ஆமாமா அந்த விஷ விஷயத்த நான் தெரிஞ்சு கொண்டுட்டேன், அதனால அவ மறுபடியும் உன்னை தாக்கணும்னு முயற்சி பண்ணா, உன்னை வச்சு என்ன மிரட்டினா, இப்படி உன் புள்ள உயிரோட இருக்கணும்னா நீ இந்த வீட்டை விட்டு தூரமா போகணும்னு நானும் அதுக்கு சம்மதிச்சிட்டேன். கடைசியில என் புருஷன் கிட்ட இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி அவரை வெறுக்க வச்சுட்டா, நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இத்தனை நாளா தூரமா பிரிஞ்சு இருந்தேன் அப்படின்னு போது வள்ளி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்ற, இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு, என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் வேலுக்கிட்ட என்ன மன்னிச்சிரு வேலு, இதுக்காகத்தான் நீ என் கழுத்துல தாலி கட்டினியா அப்படின்னதும் ஆமா உங்களை காப்பாத்துறதுக்கு தான் நான் இப்படி ஒரு வேலை பண்ண அப்படின்னதும் எல்லாரும் மன்னிச்சிருங்க, இத்தனை நாளா அந்த வேதநாயகி நல்லவா அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்தேன், ஆனா இதுக்கப்புறமும் நாம சும்மா இருக்கவே கூடாது, அந்த வேதநாயகியை நாம பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வள்ளி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆமாங்க கண்டிப்பா அப்படின்னு போது இந்த பக்கம் வீட்டுல தாப்பால வந்து போட்டுடுறாங்க ரஞ்சித். இங்க பாருங்க ரஞ்சித் வந்து தாப்பால போட்டுட்டான், நம்ம பின்வாசல் வழியா போகலாம் அப்படின்னுட்டு ரத்தினவேலா அழைச்சிட்டு பின்வாசல் வழியா வந்துடுறாங்க.
அப்படின்னு பார்த்து நல்லபடியா வந்து ரத்தினவேலை கவனிச்சிட்டு இருக்காங்க. உடனே வேதநாயகி வராங்க. பாத்தியா வள்ளி, இங்க பாருங்க, நீங்க தானே என் அப்பாவை விழுந்து விழுந்து கவனிப்பீங்க, கடைசியா நீங்க கொடுத்துதான் அப்பா வந்து குடிச்சிருக்காரு, அப்பனா நீங்க தான் இதை பண்ணிருக்கணும் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம வேதநாயகி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பேசிட்டு இருக்க, எப்போ இந்த ஜானகி வீட்டுக்கு வந்தாலோ அதுக்கப்புறமா தான் ரத்தினவேலுக்கு இப்படி நடந்திருக்கு, ஏன் ரத்தினவேலு இதை பண்ண இந்த ஜானகி இதை பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு போது இங்க பாருங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்க அப்படின்னு போது கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தோம்னா ரத்னவேல் வந்து அங்கிருந்து எல்லாரையும் கிளம்ப சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மறுநாள் காலையில தான் காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம வேதநாயகி ஒரு யோசியரை வந்து செட் பண்ணி அனுப்பியிருக்காங்க போல இருக்கு. ஆனா அதுக்கு பிறகு நம்ம ஜானகி அந்த யோசியரை அவங்க கைக்குள்ள போட்டுட்டாங்க. இந்த பக்கம் ஜான் நம்ம வேதநாயகி வார யோசியர் வந்து அவங்க சொன்னதான் வீட்டுல சொல்லுவாங்கன்னு பார்த்தா கடைசியில நம்ம ஜானகி சொன்னதான் வந்து சொல்றாங்க. உடனே வந்ததும் இங்க பாருங்க, உங்க வீட்டுல அடுத்தடுத்து பிரச்சனை இருக்கு, இந்த வேலுவால உங்களுக்கு ஒரு பிரச்சனை காத்திருக்கு அப்படிங்கிறது என்ன சொல்றீங்க, என் ஐயாவுக்கு பிரச்சனைனா நான் இந்த வீட்டுல இருக்க தயாரா இல்லை, நான் இப்போவே இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு போது அட இருப்பா அவசரப்படாதீங்க, இங்க பாருங்க ஐயா வேலு உங்க கூடவே இருக்கணும், முக்கியமா நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும், குலதெய்வம் கோவிலுக்கு போய் பரிகாரங்களை பண்ணுங்க அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல ரத்தினவேலு சரின்னு சொல்றாங்க. என்ன இந்த ஆளு நாம சொன்னது சொன்னாம சொல்லாம என்னவோ பரிகாரத்தை சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வேதநாயகி வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில பார்த்தோம்னா வேலு வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு, அப்பா நாங்க எல்லாரும் குலதெய்வம் கோவிலுக்கு போறோம், வேண்டுதல் பண்ணணும், அதனால நீ அம்மாவே கூட்டிட்டு வந்திருப்பா அப்படின்னதும் கண்டிப்பாப்பா அப்படிங்கிறாங்க. ஏப்பா அம்மா வருவாங்களா, இங்க பாரு அடம்பிடிப்பா, எப்படியோ நான் கஷ்டப்பட்டு கூட்டி வந்துடுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா வந்து போனை வச்சிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா எல்லாருமே ஒட்டுமொத்த குடும்பமா கிளம்பி நேரா வந்து அவங்க குலதெய்வம் கோவிலுக்கு வராங்க. சோ அப்ப வரும்போது ஐஸ்கிரீம் வந்து சாப்பிடுறாங்க வேலு, அந்த மீதியை வந்து வள்ளி சாப்பிடுறாங்க. இதை பார்த்து நம்ம ஆனந்தி ஆஹ் நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னதும் அதெல்லாம் அப்படிதான் நீ கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வள்ளிக்கு வேர்க்குது. உடனே நம்ம வேலு வந்து அவங்களோட கட்சி படுத்து கொடுத்ததும் வள்ளி வந்து தொடச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வேலு இருக்காங்க இல்லையா, வேலுக்கிட்ட வள்ளி சொல்லிட்டு இருக்காங்க, இங்க பாரு இந்த மாதிரி ஒரு கிராமத்து கிராமத்துல ஒரு நல்ல அழகான வயல் வளவு வாங்கி இங்க நாம ரெண்டு பேரும் தனியா இருக்கணும் அப்படின்னதும் அதுக்கு என்னங்க உங்களோட இந்த ஆசையை கூட நிறைவேற்றலைன்னா நான் என்ன புருஷன் கண்டிப்பா அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வள்ளி வேலு வந்து ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு வராங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.